பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். ஆண்டவருடைய அழைப்பு எனக்குள் இருக்கிறது. ஆனால் அதை செயல்பட விடாமல் சத்ருவானவன் பல வழிகளை கொண்டு போட்டு தடை பண்ணி கொண்டிருக்கிறான். அவருடைய காரியத்தை செய்ய வேண்டும், அவருக்கு பிரியமானதை எதையாகிலும் செய்ய வேண்டும் என்கிற வாஞ்சையோடு உணர்வோடு துடிக்கிற அநேகர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பிசாசானவனுடைய கரத்துக்குள் அகப்பட்டு சின்ன பின்னமாய் சிதைந்து போய்கொண்டிருக்கக்கூடிய ஜனங்களும் உண்டு. அழைத்தவர் உண்மை உள்ளவர் என்பதை அறிந்து அவர் பின்னாடி நடந்து போவோமேயானால் அந்த பரலோக ராஜ்யத்தில் போய் சேர முடியும். ஆனால் அக்கறைக்கு போக விடாமல் பெருங்காற்றையும் மழையையும் கொந்தளிப்பையும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைமைகளை கண்டு பதறி போயிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை அக்கறைக்கு அழைத்து செல்வேன், நான் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், மத்தேயு இருபதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, அழைக்கப்பட்டவர் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று அழகாய் வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக வாக்குத்தத்தங்கள் நம்முடைய சிரசின் மேல் வைக்கப்பட்டிருந்தாலும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஓடுவதற்கு சில பேர் ஆயத்தமாய் இருக்கிறார்கள். அழைப்பு கொடுக்கப்பட்டது அநேகருக்கு இருந்த போதிலும், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமாய் ஒரு சிலரை அவர் தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறார். ஒரு சிலர் அவருக்கென்று ஓடுவதற்கு முன்வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் ஆண்டவருக்கு எதையாகிலும் செய்ய வேண்டும், அவருடைய ராஜ்யத்துக்கு உகந்ததை நான் செய்ய வேண்டும் என்று முன்வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்வதற்கு ஒரு உவமையை ஆண்டவர் சொல்லிக் கொடுத்தார். பரலோக ராஜ்யம் வீட்டெஜமானாகிய ஒரு மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. அவன் தன் திராட்சை தோட்டத்துக்கு வேலையாட்களை அமர்த்த அதிகாலையிலே புறப்பட்டான். வேலையாட்களுடன் நாள் ஒன்றுக்கு ஒரு பணம் கூலி பேசி அவர்களை தன் திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பினான். மூன்றாம் மணி வேளையிலும் அவன் புறப்பட்டு போய் கடை தெருவிலே சும்மா நிற்கிற வேறு சிலரை கண்டு, நீங்களும் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நியாயமானபடி உங்களுக்கு கூலி கொடுப்பேன் என்றான். அவர்களும் போனார்கள். மறுபடியும் ஆறாம் ஒன்பதாம் மணி வேளையிலும் அவன் போய் அப்படியே செய்தான். பதினோராம் மணி வேளையிலும் அவன் போய் சும்மா நிற்கிற வேறு சிலரை கண்டு, நீங்கள் பகல் முழுவதும் இங்கே சும்மா நிற்கிறது என்ன என்று கேட்டான். அதற்கு அவர்கள், ஒருவரும் எங்களுக்கு வேலை இடவில்லை என்றார்கள். அவன் அவர்களை நோக்கி, நீங்களும் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நியாயமானபடி கூலி பெற்றுக்கொள்வீர்கள் என்றான். சாயங்காலத்தில் திராட்சை தோட்டத்துக்கு எஜமான் தன் காரியக்காரனை நோக்கி, நீ வேலையாட்களை அழைத்து பிந்தி வந்தவர்கள் தொடங்கி முந்தி வந்தவர்கள் வரைக்கும் அவர்களுக்கு கூலி கொடு என்றான். அப்பொழுது பதினோராம் மணி வேளையில் வேலை அமர்த்தப்பட்டவர்கள் வந்து ஆளுக்கு ஒவ்வொரு பணம் வாங்கினார்கள். முந்தி அமர்த்தப்பட்டவர்கள் வந்து தங்களுக்கு அதிக கூலி கிடைக்கும் என்று எண்ணினார்கள். அவர்களும் ஆளுக்கு ஒவ்வொரு பணம் வாங்கினார்கள். வாங்கி கொண்டு வீட்டெஜமானை நோக்கி, பிந்தி வந்தவர்களாகிய இவர்கள் ஒரு மணி நேரம் மாத்திரம் வேலை செய்தார்கள். பகலின் கஷ்டத்தையும் வெயிலின் உஷ்ணத்தையும் சகித்த எங்களுக்கு இவர்களை சமமாக்கினீரே என்று முறுமுறுத்தார்கள். அவர்களில் ஒருவனுக்கு அவன் பிரதியுத்தரமாக, சிநேகிதனே, நான் உனக்கு அநியாயம் செய்யவில்லை. நீ என்னிடத்தில் ஒரு பணத்துக்கு சம்மதிக்கவில்லையா? உன்னுடையதை நீ வாங்கி கொண்டு போ. உனக்கு கொடுத்தது போல பிந்தி வந்தவனாகிய இவனுக்கும் கொடுப்பது என்னுடைய இஷ்டம். என்னுடையதை என் இஷ்டப்படி செய்ய எனக்கு அதிகாரம் இல்லையாம்? நான் தயாளனாய் இருக்கிறபடியால் நீ வன்கண்ணனாய் இருக்கலாமா என்றான். இவ்விதமாய் பிந்தினோர் முந்தினோராயும் முந்தினோர் பிந்தினோராயும் இருப்பார்கள். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்றார். இது பரலோக ராஜ்யத்துக்கு ஒப்புமையாய் ஆண்டவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அழைக்கப்பட்டவர்கள் அநேகராய் இருந்தாலும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலராய் இருக்கிறார்கள். தேவ ராஜ்யத்துக்கென்று ஊழியத்துக்கென்று அழைப்பை கொடுத்து அழைத்து வரப்பட்ட ஜனங்களை சத்துருவானவன் வழிமறித்து பாதியிலே இடர பண்ணி விடுகிறான். தெய்வம் சொல்லுகிறார், அழைக்கப்பட்ட நீ ஆண்டவருடைய அடிச்சுவடை பார்த்து நடந்து போவாயானால் அந்த பரலோக ராஜ்யத்திலே போய் சேர முடியும். இன்றைக்கு எத்தனை பேர் தைரியமாய் சொல்ல முடியும், ஆண்டவர் என்னை ஊழியத்துக்காக அழைத்திருக்கிறார், அவருடைய பாதச்சுவடை பார்த்து நடப்பதற்கு நான் ஆசையாய் இருக்கிறேன், வாஞ்சிக்கிறேன். என்னை சத்ருவானவன் இனி தொட முடியாது, சத்ருவானவனுடைய கரத்துக்குள் நான் விழுந்து விட மாட்டேன், கர்த்தர் கரத்தை நான் பிடித்து கொண்டு நடப்பேனே ஆனால் அந்த அக்கறையாகிய பரலோக ராஜ்யத்திலே நான் போவதற்கு, நான் என்னை பக்குவப்படுத்தி கொள்வதற்கு எனக்கு கர்த்தர் துணையாயிருந்து தேவ பலனை அளிப்பாரேயானால் அவருக்குள் நான் நின்று கொடுத்து ஜெபிப்பதற்கு, உபவாசிப்பதற்கு, தேவனுடைய வார்த்தையை உரைப்பதற்கு அவர் எனக்கு பலன் தருவார் என்று எத்தனை பேர் வாஞ்சியோடு விருப்பத்தோடு சொல்கிறீர்களோ அவர்களோடு கர்த்தர் நான் இருப்பேன் என்று ஆவியானவர் வாக்குரைத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம், என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனத்தை நான் என் சமூகத்தில் வைத்திருக்கிறேன், அவர்களை சத்ருவானவன் தொடுவது இல்லை என்று ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று அழகான ஒரு வார்த்தையை எங்களுக்கு தந்தீங்களே ஆண்டவரே. அந்த ஊழிய அழைப்பை எங்களுக்கு தந்து அழைத்த தெய்வம், நாங்கள் இடறி விழுந்து விடாதபடிக்கு உம்முடைய ஊழியத்தை செய்வதற்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களிலிருந்து கர்த்தர் தெரிந்து எடுத்து உம்முடைய காரியத்தை, உம்முடைய ஊழியத்தை, உம்முடைய எல்லாவற்றையும் செய்வதற்கு கர்த்தர் இரக்கம் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவருக்கென்று சுவடு வைத்து ஓடுவதற்கு கர்த்தர் இரக்கம் பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம்.
மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.